வாலி கிட்கிந்தா பகுதியின் வலிமை மிக்க வானர மன்னன். சமஸ்கிருதத்தில் வா என்றால் மற்றவை என்றும் நர என்பது மனிதன் என்றும் பொருள். வானரம் இவ்வாறு மற்ற மனிதர், மேலும் வான் என்றால் காடு, எனவே மற்றொரு பொருள் காட்டில் வசிப்பவர். ராமரின் பெரிய சீடரான அனுமன் அதே கோத்திரத்தை தான் சேர்ந்தவர். கிட்கிந்தாவின் அரசன் ரிஷராஜா ஒரு நாள் அவர் தடை செய்யப்பட்ட குளத்தில் குளிக்கச் சென்றார். வெளியே வந்தபோது அவருக்கு ஒரு பெண் வடிவம் இருந்தது. இந்த வடிவம் மிகவும் அழகாக இருந்தது. இந்திரனும் சூர்யாவும் அவ்வழியே சென்று கொண்டிருந்தனர். காதலித்தனர். இந்திரன் இடமிருந்து வாலி பிறந்தார். சூரியனிடமிருந்து அவரது தம்பி சுக்ரீவன் பிறந்தார். பின் ரிஷராஜா தனது அசல் வடிவத்திற்கு திரும்பினார். வாலி மூத்தவனாகவும் பலசாலியாகவும் இருந்தான். அதாவது 70,000 யானைகளின் பலம் கொண்டவர் என்று அவரை கூறப்படுகிறது. சுக்ரீவர் எப்போதும் அவரது லெப்டினனாக அவன் பக்கத்தில் இருந்தான். வாலி தன் பலத்தால் ஆணவமும் அடைந்தான். அவர் சண்டைகளை எடுப்பார் மற்றும் தனது எதிரிகளை தோற்கடித்து மகிழ்வார். மேலும் சாகர் மந்தத்தின் போது பெருங்கடல்கள் கலக்கும் போது கடவுள்களுக்கு கூடுதல் கைகள் தேவைப்பட்டன. வாலி இந்திரனுடன் சேர்ந்தான். சங்கீதத்தின் போது கடலிலிருந்து 14 பொக்கிஷங்கள் வெளிவந்தன. ஒருவர் தாரா என்ற அப்சராவை வாலி தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அவர்களுக்கு அங்கதா என்ற மகன் இருந்தான். வாலி பிரம்மாவிடமிருந்து வரமும் பெற்று இருந்தான். அதன்படி அவனுடன் போரிடும் எவரும் வாலியிடம் தங்கள் பலத்தில் பாதியை இழக்க நேரிடும். வாலி ஏற்கனவே மிகவும் வலிமையானவராக இருந்தார். இதனால் அவரை எந்த எதிரியும் வெல்ல முடியாது. இதை கேள்விப்பட்ட இலங்கையின் ராட்சச மன்னன் ராவணன் எப்படியாவது வாலியை தனிப்பட்ட முறையில் சோதித்து தோற்கடிக்க விரும்பினான். ராவணன் பிரார்த்தனைக்காக வாலி குளித்து கொண்டிருந்த போது அவன் பின்னால் வந்து நின்றான். வாலி அவனை உணர்ந்து ராவணனை வாளால் கட்டி அவனது தலையை அவனது அக்குளுக்குள் அடியில் பலமாக பிடியில் வைத்தான். ராவணன் தன்னை விடுவித்துக் கொள்ள தன் முழு பலத்தையும் பயன்படுத்தினான். ஆனால் என்ன பண்ண முடியும்? அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. ராவணனின் தலை அவனது அக்குளில் சிக்கிய நிலையில் வாலி காற்றில் குதித்து அவனது வழக்கமான வேலைகளையெல்லாம் செய்து அவனை சுற்றி கொண்டு சென்றான். ராவணன் களைத்து போனான். அவமானத்தை தாங்க முடியவில்லை.
ராவணன் அவனது நட்பை கொடுத்தான். வாலி அவனை விடுவித்தான். ஒரு நாள் தந்தூபி என்ற ராட்சசன் ஒரு பெரிய காளையின் வடிவத்தை எடுத்து யார் வலிமையானவர் என்பதை நிரூபிக்க தன்னுடன் போரிடச் சொன்னான். வாலி ஆத்திரத்தால் ஆத்திரமடைந்து முற்றத்திற்கு சென்றான். அவர்கள் நேருக்கு நேர் சண்டையிட்டனர். இறுதியில் வாலி தந்தூபியின் கழுத்தை அறுத்தார். சடலம் குளம்புகளால் எடுக்கப்பட்டு காற்றில் சுழன்று பறந்து சென்றது. மாதங்க முனிவர் சந்நியாசம் செய்து யாகம் செய்த ரிஷியமுக மலையில் அது விழுந்தது. பிணத்தையும் இரத்தத்தையும் கண்ட முனிவர் கோபமடைந்து தனது துறவரத்தை இழிவுபடுத்தியவர்கள் இந்த மலையில் ஒரு அடி வைத்தால் அவர்கள் தலை வெடித்துவிடும் என்று சபித்தார். இந்திரன் தோன்றி இந்த சாபத்தை தன் மகனுக்கு அறிவித்து அங்கே நுழைய வேண்டாம் என்று அவனிடம் எச்சரித்தான். உடனே தந்தூபியின் மகன் மாயாவி வாலிக்கு சவால் விட வந்தான். அவர் பெரியவராகவும் சக்தி வாய்ந்தவராகவும் தோன்றினார். ராட்சசனை கவனித்துக் கொள்ளுமாறு அமைச்சர்கள் இராணுவத்திற்கு அறிவுறுத்தினர். ஆனால் வாலி அவர்களின் ஆலோசனையை புறக்கணித்து முன்னேறினார். பிறகு சண்டையும் தொடங்கியது. வாலி தனது எதிரியின் பலத்தின் பாதியை பெற்ற பிறகும் எந்த முடிவும் இல்லை. இரவும் பகலும் சண்டை நீடித்தது. இறுதியில் ராட்சசன் சோர்வடையத் தொடங்கினான். மேலும் தனக்கு இரக்கம் காட்டப்பட்டது என்பதை உணர்ந்தான். தந்திரத்தால் வாய்ப்பை பயன்படுத்தி வாலியின் கண்களில் மணலை உதைத்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடினான் ராட்சசன். பிறகு ஒரு குகையில் அடைக்கலம் புகுந்தான். வாலி அவனை பின்தொடர்ந்தான். உள்ளே நுழைவதற்கு முன் அவர் சுக்ரீவனிடம் குகைக்குள் நுழைய வேண்டாம் என்றும் அவர் திரும்பி வரும் வரை ராஜ்யத்தின் வேலைகளை நிர்வகிக்கவும் கூறினார். நாட்கள் மாதங்களாக மாறியது. ஆனால் வாலி திரும்பவே இல்லை. சுக்ரீவனும் அங்கதாவும் மாறி மாறி குகையின் வாயை காத்து காவலாளிகளை அனுப்பினார்கள். சுக்ரீவன் தனது சகோதரன் இல்லாத நேரத்தில் ராஜ்ய நிர்வாகத்தை கவனிக்க ஆரம்பித்தான். ஆனால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் காலை சுக்ரீவன் குகையின் வாயில் சென்று கொண்டிருந்த போது வாயிலிருந்து சிகப்பு ரத்தம் வெளியேறுவதைக் கண்டான். சுக்ரீவ் வாலியின் பெயரை சொல்லி கத்தினார். பதில் வரவில்லை. அது வாயில்தானா அல்லது மாயாவின்தானா என்பதை அறிய ஒரு வழி இல்லை. வாலி கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் மாயாவி கிட்கிந்தாவை தன் கோப்பையை கோரலாம் என்றும் நினைத்து குகையின் வாயை அடைக்குமாறு அமைச்சர்கள் அறிவுறுத்தினர். வாயில் ராட்சச பாறாங்கற்களை வைத்து நிரந்தர காவற்துறையை வைத்தனர்.
வெகு நாட்களுக்கு பிறகு குகைக்குள்ளிருந்து சத்தம் கேட்டது. குகையின் வாயை அடைத்த கற்பாறைகள் பறந்தன. குகையிலிருந்து வாலி கோபத்தால் நிறைந்து வெளியே வந்தான். அவன் நேரடியாக நீதிமன்றத்திற்கு வந்து சுக்ரீவ் தனது குடும்பத்தினருடன் தாரா, அங்கதா மற்றும் அவரது அமைச்சர்களுடன் நீதிமன்றத்தில் இருப்பதைக் கண்டார். மன்னன் திரும்பி வருவதைக் கண்டு அனைவரும் வியப்படைந்தனர். அவரை வரவேற்க சுக்ரீவன் திறந்த கைகளுடன் எழுந்து நின்றான். வாலி தனது சகோதரன் மீது துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் கிரீடத்திற்காக அவரது சகோதரர் அவரை பாதாள உலகில் அடைத்தார். சுக்ரீவன் தன்னை விலக்க முயன்றான். ஆனால் வாலி கேட்கும் மனநிலையில் இல்லை. இரக்கமில்லாமல் தாக்கப்பட்ட அவர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியதாயிற்று. வாலி மாதங்கனால் சபிக்கப்பட்டதையும் அதுவரை அவனை துரத்த மாட்டான் என்பதையும் அறிந்த சுக்ரீவன் அவனது உதவியாளராகிய அனுமனுடன் தன் பக்கத்தில் ரிஷியமுக மலையில் தஞ்சமடைந்தான். நாடு கடத்தப்பட்ட சுக்ரீவுடன் வாலி தனது சகோதரனின் மனைவியை தனது மற்றொரு ராணியாக வலுக்கட்டாயமாக ஏற்றுக்கொண்டார். பல வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி காட்டில் அலைந்து கொண்டிருப்பதை அனுமன் கண்டான். வனவாசத்திலிருந்து சுக்ரீவனிடம் அவர்களை அழைத்து வருகிறார். ராமனும் சுக்ரீவனும் ஒருவருக்கொருவர் நன்மை செய்ய முடியும் என்பதை கண்டுபிடித்தனர். சுக்ரீவனை கிட்கிந்தாவின் அரசனாக்கினால் அவர்கள் சீதையை கண்டுபிடிக்க உதவுவார்கள். அதாவது வாலி கொல்லப்பட வேண்டும். ராமர் வாலிக்கு இணையாக இருக்க முடியுமா என்று சுக்ரீவர் சந்தேகப்பட்டார். தனது திறமையை நிரூபிக்க ராமர் தனது வில்லை எடுத்து 7 தேக்கு மரங்களில் துளையிட்டு ஒரே அம்பு எழுதினார். ஒரு நண்பராக சுக்ரீவரிடம் நம்பிக்கையை பெற்ற அவர், ராமன் வனவாசத்தின் போது ஒரு நகரத்திற்குள் நுழைய முடியாததால் வாலியை சண்டைக்காக கிட்கிந்தாவிலிருந்து வெளியே அழைத்து வருமாறு சுக்ரீவரிடம் கூறினார். சகோதரர்கள் சண்டையிடுவார்கள். ஒரு மரத்தின் பின்னால் மறைந்திருக்கும் ராமர் மூத்த சகோதரனை சுடுவதற்காக தனது வில்லை எடுத்து செல்வார் என்பது திட்டம். சுக்ரீவ் வாலியை ஒரு சண்டைக்காக அருகிலுள்ள திறந்தவெளிக்கு அழைத்தார். அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்களும் சண்டையிடத் தொடங்கினர். ஆனால் ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டது. சகோதரர்கள் இருவரும் ஒரே மாதிரியான இரட்டையர்கள் மற்றும் ஒரே மாதிரியான உடல் அம்சத்தை கொண்டிருந்தனர். ராமனால் ஒரு இலக்கை எடுக்க முடியவில்லை. அவர் தவறாக சுட்டார். சுக்ரீவன் வாலிக்கு நிகரானவன் அல்ல. சீக்கிரமே தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு ஓடிப்போக வேண்டியதாயிற்று.
மறுநாள் சுக்ரீவன் மீண்டும் வாலிக்கு சவால் விட்டான். இம்முறை காட்டுப்பூச்சிகளின் மாலையை அணிவித்தான். வாலி போரில் வெற்றி பெற்று மிகவும் தீர்க்கமான தருணத்தில் ராமன் தன் மறைவை விட்டு வெளியே வந்து கிஷ்கிந்த மன்னரின் மார்பில் ஒரு கொடிய அம்பு எய்தான். வாலியின் மரணத்தில் படுகாயமடைந்த நிலையில் அவரது மனைவி தாரா மற்றும் மகன் அங்கதா மற்றும் அவரது அமைச்சர்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். ராமனை கொல்ல தகுதியான குற்றம் என்ன என்று வாலி வினவினான். ஏன் அவன் மனைவியை விதவையாக்கி அவனுடைய சிம்மாசனத்தை திருடினான்? அண்ணனுக்கு அநீதி இழைத்தாலும் ராமருக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. சீதையை கண்டுபிடித்ததே காரணம் என்றால் அவர் ஏன் கொல்லப்பட்டார்? உதவிக்காகவும் நட்புக்காகவும் ராமன் நேரடியாக அவனிடம் வந்திருக்க முடியும். அவனே ராவணனை வென்று சீதையையும் அழைத்து வந்திருப்பான். இவர்களுக்கு ராமர் விளக்கினார். சுக்ரீவன் பலவீனமான சகோதரனாக இருந்தாலும் அவன் நேர்மையானவனாகவும் அவனது ராஜ்யத்துக்கு முற்றிலும் விசுவாசமானவனாகவும் இருந்ததால் அவனுடன் நட்பை வளர்த்து கொண்டான். மூத்த சகோதரனான தன் தம்பியை தன் மகனைப் போல நேசித்திருக்க வேண்டும். அவர் பேராசையால் கிட்கிந்தாவின் அரியணையை பிடிக்கவில்லை. ஆனால் ஒரு கடமையாகத்தான் அவர் வேண்டுமென்றே வாலியை தடுக்கவில்லை. ஒரு மன்னன் வாலியை கேட்க வேண்டிய நேர்மையான அக்கறை அவருக்கு இருந்தது. கணவன் வனவாசத்தில் இருந்தாலும் வாலி தன் சகோதரனின் மனைவியை ராணியாக ஏற்றுக்கொண்டதை நினைவுபடுத்தினார். மேலும் அவர் தனது குடிமக்களிடம் கொடூரமாக நடந்து கொண்டார். அவனுடைய மரணம் ராமனின் கையால் விதிக்கப்பட்டது. ஒரு அரசன் மானை வேட்டையாடுவது போல அவன் வேட்டையாடப்பட்டான். வாலி விளக்கத்தில் திருப்தி அடைந்தார். கைகளை கோர்த்து பிறகு மன்னிப்பு கேட்டான். தன் மகனை கூப்பிட்டு ராமனுக்கு உதவ சொன்னான். வாலியின் மரணத்திற்கு பிறகு சுக்ரீவன் மீண்டும் கிட்கிந்தாவின் அரசனாக பதவியேற்றான். தாராவை மணந்து அவளை தலைமை ராணியாக்கினான். இது அன்றைய சமூக வழக்கப்படி ஒரு வானரர் தன் சகோதரனின் விதவையை மணந்து பாதுகாப்பு அளிக்கலாம். அங்கதா இளவரசராக அறிவிக்கப்பட்டு இலங்கைக்கு அணிவகுத்துச் சென்ற வானரப்படையின் தளபதியாக முக்கிய பங்காற்றினார். கர்மா என்பது தெய்வங்களை கூட விட்டு வைப்பதில்லை. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருந்த ராமர் மகாபாரத காலத்தில் கிருஷ்ணராக மீண்டும் பிறந்தார். வாலி ஜாரா என்ற வேட்டைக்காரனாக மறு அவதாரம் எடுத்தார். ஸ்ரீ கிருஷ்ணரை ஒரு மான் என்று எண்ணிய ஜாராவின் அம்பினால் அவர் கொல்லப்பட்டார். இதுதான் கர்மாவின் சுழற்சி. அதனால் கர்மா யாரையும் விடுவதில்லை. அதனால் இயன்றவரை நன்மை செய்யுங்கள், அனைவருக்கும் நல்லதையே செய்யுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு நல்ல ஆன்மீக கதையோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
लागे नहीं कहीं और।